வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் அன்பு ஜோதிடர் கே. முத்துக்குமார். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2025 சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலாபலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசிக்கு சனி பகவான் எந்த மாதிரியான நட்பலனை ஏற்படுத்த போகிறாருங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே சனி பகவான்னா யாருங்கிறத பார்ப்போம். சனி பகவான்னா மந்தக்காரகன், ஸ்லோனஸ், எதுலேயுமே ஒரு தங்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய பிளானட்டு, ஸ்லோனஸ். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு அவர் 2.5 வருஷம் எடுத்துக்கிடுவார். சூரியன்கிட்ட இருந்து மிகுந்த தொலைவில், சூரியனோட அந்த மிகுந்த தொலைவில் இயங்கக்கூடிய பிளானட்டு. சூரியன் நீள்வட்ட பாதையில் அவர் சுற்றி வரும்போது அவர் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் சூரியனை ஒரு வாட்டி சுற்றி வர்றதுக்கு அவர் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் 30 வருஷம். ஒரு ராசி மண்டலத்தை 2.5 வருஷம் ஒரு ராசிக்குள்ளே இருந்து ஒரு மெதுவாக மந்தக்காரகன். அதனால தான் நம்ம அவரை மந்தக்காரகன் சொல்கிறோம். கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மா, நம்ம பூர்வ ஜென்மத்தில் நம்ம எந்த விதமான கர்ம வினையின் அடிப்படையில் தான் நம்ம பிறப்பெடுக்கிறோம். நம்மளுக்கு எந்த வித எத்தனை ஜென்மத்தில் நம்ம அந்த கர்ம வினையை நம்ம ஏற்படுத்தியிருந்தாலும், அதே போல் நம்ம போன ஜென்மத்திலேயோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலேயோ நம்ம பாக்கியத்தை செஞ்சிருந்தாலும் அந்த பாக்கியத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு அவர் கணக்கு போட்டு அந்த பலாபலனை ஏற்படுத்துவார். நம்மளுடைய பூர்வீக கர்மாவை டிசைன் பண்ணக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வர்றார். அவர் தான் 6க்கும் அதிபதி. இந்த சிம்ம ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வர்றாரு, 7ஆம் அதிபதியாக வர்றாரு. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானுக்கு எதிர் பிளானட், எதிர் தன்மை உள்ள பிளானட், சூரியனை பகைவராக நினைக்கக்கூடிய பிளானட் இந்த சனி பகவான். ஆதிபத்திய விசேஷம் இல்லாத அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து நடப்பில் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை அவர் நேராக பார்க்குறனால எதுலேயுமே தங்கு தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். எதுலேயுமே 6ஆம் அதிபதி சனி பகவான் அவர் 7ஆம் பார்வையாக அவங்க ராசியை பார்க்கும்போது அவ்வளோ விசேஷம் இல்லாத ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. இப்போ நடப்பில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அவர் சஞ்சரிக்க போகிறார். அந்த குரு பகவானுடைய வீடான கால புருஷனின் வந்து 12ஆம் இடத்துக்குள்ளே அவர் உள்ளே நுழையும் போது அது வந்து உங்களுக்கு 8ஆம் இடமாக வரப்போகிறனால அஷ்டம சனியாக வந்து உள்ளே நுழைய போகிறார். உங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்தக்கூடிய அந்த சனி பகவான் வந்து உங்களுடைய அதிமித்ரு என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் சூரியனுக்கு வந்து மிகுந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அந்த குரு பகவான். அதனால் அந்த குரு பகவானுடைய வீட்டுக்குள்ளே அவர் உள்ள நுழையினால உங்களுக்கு மிகுந்த ஒரு கெடுதலை வந்து அவர் செய்ய முடியாது. உங்களுக்கு வந்து அவர் எதிரியாகவே இருந்தாலும் உங்களுடைய நண்பரோட வீட்டுக்குள்ளே போகும்போது அவர் கையையும் காலையும் கட்டி போட்ட ஒரு சூழ்நிலையில தான் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்துவார். உங்களுக்கு வந்து கெடுபலனை வந்து அவர் செய்ய முடியாது. அதேனால 8ஆம் இடத்துல அவர் உள்ளே போகிறனால ஒரு அசிங்கம், அவமானம், ஒரு வம்பு வழக்கு, ஒரு கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அந்த 8ஆம் இடம் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு முழுசாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் அவர் 2.5 வருஷம் சஞ்சரிக்க போகிறாரு. அவர் வந்து அவருடைய இருக்கிற இடமும் அவர் செலுத்தக்கூடிய பார்வையும் வந்து ஒரு கெடுபலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக அந்த ரிஷபமனை வந்து 3ஆம் பார்வையாக பார்க்க போகிறனால அது வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்தை வந்து அவர் பார்வையில் செலுத்தும்போது தொழிலில் வந்து ஒரு தங்கு தடையை ஏற்படுத்திடுவார். அது வந்து ஒரு கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த 10ஆம் இடத்தை வந்து அவர் பார்க்க போகிறனால ஒரு தொழிலில் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திடுவார், ஒரு தங்கு தடையை ஏற்படுத்திடுவார். 7ஆம் பார்வையாக வந்து அந்த கன்னிமனையை பார்க்கும்போது அது வந்து உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் இடமாக வரப்போகிறனால சொல்லால் ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்திடுவார். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற முடியாது. ஒருத்தருக்கு வந்து பணம் கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு ஜாமீன் ஏற்றுக்கிட்டாலும் அதை வந்து ஒரு செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திடுவார். தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கை ஏற்படுத்தி அதில் வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திடுவார். சொல்லால் ஒரு தங்கு தடை ஏற்படுத்துவார். குடும்பத்தை விட்டு ஒரு ஷிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் அந்த சனி பகவான் ஏற்படுத்திடுவார். 7ஆம் பார்வையை செலுத்தும்போது அது மிகுந்த ஒரு தங்கு தடை ஏற்படுத்திடுவார். அதே போல் 10ஆம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானமான அந்த 5ஆம் இடத்தை அவர் பார்வை செலுத்தும்போது குழந்தைகளை வந்து ஒரு பிரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைங்க வந்து கல்வி படிக்கிறதுக்கு வந்து ஒரு வெளி மாநிலத்திலேயோ அல்லது வெளி மாவட்டத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ ஒரு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஒரு தூரத்தை ஏற்படுத்திடுவார்.
அதே மாதிரி பூர்வீகத்தில் வந்து ஒரு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். பூர்வீகத்தை வந்து நீங்கள் இடம் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். அதை வந்து உறுதியாக நம்ம தீர்மானமாக பார்க்குறது வந்து ஜாதக அடிப்படையில் தான் பார்க்கணும். ஜாதகமே வந்து அறுதியான உறுதியான தீர்க்கமான பலனை வந்து ஒரு 100%, 100க்கு 100% தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய ஜாதகம்தான். உங்களுடைய ஜாதகம்ங்கிறது தான் உங்களுடைய கர்ம பலன். இந்த கோச்சார பலனுங்கிறது வந்து ஒரு 30% தான் உங்கள் ஜாதக அடிப்படையில் ஏற்படுத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிழல் கர்மா, நம்ம இந்த ஜென்மத்தில் செய்த கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எந்த மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறத கோச்சார ரீதியாக அவர் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்துவார். அதனால் நிழல் கர்மா அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு 30% தான் அது செயல்படும். அதனால் நீங்கள் வந்து பெருசாக ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வராது. அதனால் ஒரு பூர்வீகத்தை வந்து ஒரு ஷிஃப்டாக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய தொழிலில் வந்து ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனினாலே ஒரு தங்கு தடை தான். அவர் எந்த இடத்த வந்து பார்க்குறாரோ அந்த இடத்த வந்து சர்வநாசம் பண்ணுவார். அதில் வந்து ஒரு தங்கு தடையை ஏற்படுத்திடுவார். ஒரு செயல்பட முடியாத ஒரு இறுக்கமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்திடுவார். அஷ்டம சனியாக வரும்போது உங்களுக்கு மிகுந்த ஒரு கவனம் தேவை. கூட்டாளினால் கவனம், கடனை எதுலேயுமே வந்து நீங்கள் ஜாமீன் ஏற்றக்கூடாது. யாருக்குமே ஜாமீன் போடுற வேலையை வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஒரு வம்பு வழக்கை ஏற்படுத்திடுவார். எதுலேயுமே வந்து தொழிலை வந்து ஒரு கூட்டாளிகிட்ட ஒரு மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஒரு பெரிய முதலீடு போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்க அதை வந்து ஒரு நிறுத்தி நிதானமாக நம்ம வந்து அதை கையாளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மிகுந்த ஒரு கருத்து வேற்றுமையை ஏற்படுத்தி குடும்பத்தை வந்து பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். அதனால் ஒரு கவனமாக இருக்கணும். 5ஆம் இடத்தை சனி பார்க்கறனால 10ஆம் பார்வையாக அந்த தனுசு மனையை பார்க்க போகிறனால உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு சிநேகத்தை உருவாக்கிடுவார். காதலுங்கிற அடிப்படையில் வந்து ஒரு இன்வாலை ஏற்படுத்தி அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தங்கு தடையை ஏற்படுத்தி ஒரு பிரேக்கப் ஆகி உங்கள் மனசை வந்து ஒரு சஞ்சலைப்பாக ஏற்படுத்திடுவார். மனசை வந்து ஒரு நோகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிரும். அதனால் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூரியனுக்கு வந்து அவர் வந்து ஆதிபத்தியம் விசேஷம் இல்லாத அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கெடுபலனவே ஏற்படுத்துவார். ஆனால் ஒரே ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து குருவோட வீட்டுக்குள்ளே நுழையிறது வந்து உங்களுக்கு ஒரு பாலிசி மாதிரி.
நீங்கள் ஒரு டெபாசிட் பண்ண மாதிரி அவர் கையை காலை கட்டித்தான் அவர் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதனால் நீங்கள் வந்து பொதுவாக ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, ஒரு கடற்கரை உள்ள கோவிலான ராமேஸ்வரம், புனித ஸ்தலமான அந்த ராமேஸ்வரத்தில் போய் நீராடி அந்த ஈஸ்வரனை வந்து பரிபூர்ணமாக வணங்கி வரும்போது உங்களுக்கு அற்புதமான பலாபலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி திருச்செந்தூர் போய் அந்த முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்படுத்தும் அப்படின்னு ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை அன்புடன் வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.